அனைவருக்கும் வணக்கம். குரு பார்க்க கோடி நன்மை என்று சொல்வாங்க. 2024ஆம் ஆண்டு மே மாதம் குரு பயிற்சி நிகழப்போகிறது. குரு பகவானின் பயணம் மற்றும் பார்வையால் பலனடைய போகும் ராசி கன்னி ராசி அப்படின்னு சொல்லலாம். இந்த குரு பயிற்சியால் கன்னி ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னிராசிக்காரர்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் 9ஆம் வீடான பாக்கியஸ்தானத்திற்கு செல்ல போகிறார். மே 1ஆம் தேதி உங்கள் கன்னிராசிக்காரர்களுக்கு தடைகள் அனைத்தும் விலகும் காலம் வந்துவிட்டது அப்படின்னே சொல்லலாம். குரு பகவான் உங்கள் ராசியை பார்வையிடுகிறார். கூடவே உங்கள் ராசிக்கு 3 மற்றும் 5ஆம் வீட்டை பார்வையிடுகிறார். அதிர்ஷ்டமும் நன்மைகளும் தேடி வரப்போகிறது அப்படின்னே சொல்லலாம். 9ஆம் வீட்டில் அமரப்போகும் குரு உங்கள் ராசியில் அமர்ந்துள்ள கேதுவை பார்வையிடுவதால் சுப காரியங்கள் அதிகம் நடைபெறும். 2025ஆம் ஆண்டு மே மாதம் வரைக்குமே ஓராண்டு காலத்திற்கு ராஜயோகம்தான். கடந்த ஓராண்டு காலமாக கடன்கள் நோய்களை அழித்து வந்த குரு இன்னைக்கு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகத்தை தரக்கூடியவராக இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். குரு பகவானின் பார்வை பலன் இருந்தால்தான் திருமணம் கைகூடி வரும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உங்கள் ராசியை குரு பார்ப்பதால புத்துணர்ச்சியோடு இருப்பீங்க. வேலை செய்யும் இடத்துல மேலதிகாரிகளின் அரவணைப்பு உங்களுக்கு கிடைக்கும். தொழில் வளர்ச்சி திருப்தி அளிக்கக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் இருந்த சண்டை சச்சரவுகள் தீரும். குரு பார்வை 3ஆம் வீட்டில் விழுகிறது. சகோதர சகோதரிகளுக்கு நன்மைகள் நடக்கும், திருமணம் நடைபெறும். குரு பகவான் உங்கள் ராசிக்கு 5ஆம் வீட்டை பார்வையிடுவதால் நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியத்திற்கு காத்திருந்தவர்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய ஒரு பொன்னான காலமாக இருக்கு. உங்கள் ராசியை தன்னுடைய 7ஆம் பார்வையால் நேரடியாக பார்க்கிறார். திடீர் மாற்றங்கள் தரப்போகிறது. அது மட்டுமில்லாமல் குரு பார்வை ராசிக்கு 3ஆம் இடத்துல பதிகிறது. சகோதர சகோதரிகளிடம் இருந்த பிரச்சனைகள் தீரும். சந்தோஷங்களையும் ஆதரவுகளையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கு. 11ஆம் இடத்துல குருவின் பார்வை பதிவதான லாபங்கள் நிறைந்த ஆண்டாக அமையும். வருடம் முழுவதும் வருமானம் நிறைந்த ஆண்டாக அமையும். செய்யும் தொழிலில் லாபத்தை தரும். மாணவர்களுக்கு கல்வியில மேன்மை உண்டாகும். அறிவுத்திறன் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. சனி சிக்கல்களை உருவாக்கினாலும் குருவினால் நன்மைகள் குறையும். தொட்டதெல்லாம் பொன்னாகும். பொற்காலமாக உங்களுக்கு அமைய போகிறது. குரு பகவானால் உங்களின் வாக்கு வன்மையில பிரச்சனைகள் வரலாம். மற்றபடி உங்களின் ஆன்மீக சிந்தனைகள் மெருகேறும். புதிய ஆலயங்களை தேடி சென்று நீங்கள் மகிழ்விக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தின் வளர்ச்சியில உங்களின் பங்களிப்பு பெருகக்கூடியதாக இருக்கு. உற்றார் உறவினர்களையும் நண்பர்களையும் அனுசரித்து நடந்து கொள்ளுங்கள். அதே நேரம் எவரிடமும் அனாவசிய பேச்சு வேண்டாம். மற்றவர்களின் பேச்சுக்களையும் நடவடிக்கைகளையும் கூர்ந்து கவனித்து அதற்கேற்பார்வாறு உங்களுடைய செயல்பாடுகளை நீங்கள் வகுத்து கொள்வது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சி மிக ஒரு யோகமான காலமாக அமையப்போகிறது அப்படின்னு சொல்லப்படுது. மிகப்பெரிய ஒரு அற்புதங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. குருவின் பார்வை உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பொன்னான வாழ்க்கையை அமைத்து தரக்கூடியதாகவும் அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் தீரக்கூடியதாகவும் தான் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். கன்னி ராசிக்காரர்களை பொறுத்தவரை இந்த குரு பயிற்சி செய்தொழிலில் படிப்படியாக வளர்ச்சி ஏற்பட்டு பொருளாதார நிலை உயரக்கூடியதாக இருக்கு. போட்டியாளர்கள் பின்வாங்குவாங்க. அரசு வகையில் சில சலுகைகள் தேடி வரும். மனதில் ஏற்பட்ட இனம் புரியாத வேதனைகளும் பயங்களும் முற்றிலும் நீங்கிவிடும். உங்களுக்கு கீழ் பணிபுரிவர்களின் குறைகளை நீங்கள் கண்டறிந்து தயவு தாட்சணம் இன்றி தீர்த்துவீங்க. உங்களின் செயல்களுக்கு நண்பர்கள் கூட்டாளிகளின் வரவேற்பு உங்களுக்கு கிடைக்கும். பெரியோரை தேடி சென்று அவர்களின் ஆசைகளை பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைய போகிறது அப்படின்னு சொல்லலாம். அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடியதாக தான் இந்த குரு பயிற்சி அமையப்போகிறது. ஓராண்டு காலம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பொன்னான காலமாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானை நீங்கள் வழிபடுவதால உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடியதாக தான் இருக்கு. இந்த குரு பயிற்சியில நீங்க முருகப்பெருமான மனதார வழிபட்டு வாருங்கள். அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். குடும்பத்தார அனுசரித்து நடந்து கொள்ளுங்கள். போட்டியாளர்கள் உங்களை ஏமாற்ற முடியாது. உங்களின் நெடுநாள் ஆசை ஒன்றை இந்த காலகட்டத்தில் பூர்த்தியாகும். உங்களின் தெளிந்த சிந்தனைகளால் பிறருக்கு தகுந்த அறிவுகளை நீங்க வழங்குவீங்க. உங்களை சார்ந்தவர்களுக்கு தன்னம்பிக்கை அளிப்பீங்க. வெளிநாடு விசா குறித்த சந்தேகத்தில் இருந்தவர்களுக்கு ஆச்சரியப்படும் வகையில் விசா கிடைத்துவிடும். கிடைக்காமல் போயிருந்த பொருட்களை மீண்டும் கைக்கு வந்து சேரும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உத்தியோகர்கள் இந்த குரு பயிற்சியின் காரணத்தினால் ஓரளவுக்கு முன்னேற்றம் காணக்கூடியதாகவும் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். மேலதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. சக ஊழியர்கள் தக்க சமயத்துல உதவுவாங்க. அதே நேரம் வேலைப்பளு அதிகரிக்கும். எனவே பொறுப்புடனும் நிதானத்துடனும் நடந்து கொள்ளுங்கள். அலுவலக ரீதியாக உங்கள் பயணங்களை செய்ய நேரிடலாம். வியாபாரிகளுக்கு தொடர்ச்சியான லாபம் கிடைக்கும். அதிக முதலீடுகள் செய்யாமல் வியாபாரத்தை நீங்க பெருக்குவீங்க. போட்டியாளர்களை சாதுரியமாக நீங்க சமாளிப்பீங்க. உபரி வருமானத்தை எதிர்காலத்திற்காக நீங்க சேமித்து வைப்பீங்க. கணக்கு வழக்குகளை சரியாக வைத்துக்கொண்டு அரசாங்கத்திடம் சமர்ப்பிப்பீங்க. உங்களுக்கு கீழ் பணிபுரிபவர்களுக்கு தேவையான பயிற்சிகளை நீங்க வழங்குவீங்க. அரசியல்வாதிகள் மேலதிகாரிகளிடம் பாராட்டுகளை பெறக்கூடியதாக இருக்கு. கட்சி தொண்டர்களின் ஆதரவு நன்றாக இருக்கும். எவரையும் பகைத்து கொள்ளாமல் உங்கள் செயல்களை நீங்க செய்து நல்ல பெயரை வாங்குவீங்க. உங்கள் பேச்சுக்கு மதிப்பு மரியாதை கொடுக்கக்கூடியதாக இருக்கு. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு வாய்ப்புகள் குவிய தொடங்கும். எனவே வாய்ப்புகளை நன்கு ஆராய்ந்து தேர்வு செய்ய வேண்டும்.
சக கலைஞர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பெண்மணிகளின் எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறும். திருமணம் தடைப்பட்டவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமணம் நடக்கும். உத்தியோகமும் கிடைக்கும். புனித பயணங்களை நீங்க மேற்கொள்வீங்க. குடும்பத்துல முன்னேற்றம் ஏற்படும். முக்கிய பிரச்சனைகளில் மௌனம் சாதித்து பிரச்சனைகளை நீங்க பெரிதாக்காமல் பார்த்து கொள்வது நல்லது. உத்திரம் 2, 3, 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு பயிற்சியால் தொழில் வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை மாறும். விற்பனை அதிகரிக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் புத்தி சாதுரியத்தால் வேலைகளை திறமையாக செய்து முடித்து பாராட்டுவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. குடும்பத்தில் நிம்மதி காணப்படும். விருந்து நிகழ்ச்சிகளில் குடும்பத்தாருடன் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைவீங்க. கணவன் மனைவிக்கு இருந்த கருத்து வேற்றுமை நீங்கும். குழந்தைகளின் செயல்களால் பொறுமை உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்களை நாடி வருபவர்களுக்கு தேவையான உதவிகளை நீங்க செய்வீங்க. அஸ்தம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு இந்த குரு பயிற்சியால் செலவு உண்டாகலாம். ஆன்மீகத்துல ஈடுபாடு காட்டுவது உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படுத்தி தரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிறிது முயற்சி செய்வதன் மூலம் சிறந்த வாய்ப்புகள் கைகூடி வரும். மேலும் உங்கள் கௌரவம் அதிகரிக்கும். புதிய திட்டங்களை செயல்படுத்தி கொள்ள உங்களுக்கு சிறப்பான சந்தர்ப்பம் அமையும். சித்திரை 1, 2ஆம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு பயிற்சி வீட்டை விட்டு வெளியே தங்க நேரிடலாம். பதவிகளில் முன்னேற்றம் உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் கடின உழைப்பு, புத்தி சாதுர்ணியம் உங்களுக்கு பதவி முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். நஷ்டம் உண்டாக வாய்ப்புகள் உண்டு. உங்கள் சமயோகித புத்தி கூர்மையால் திடீரென வரக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து நீங்க விடுபடுவீங்க. சக ஊழியர்களிடம் கவனமாக பழகுவது நல்லது. ஆனால் பணம் சம்பந்தமான விஷயங்கள்ல நீங்க பொறுமையுடனும் பொறுப்புடனும் செய்து முடிப்பது நல்லது. எல்லா காரியங்களிலும் அனுகூலமாக நடந்து கொள்வது உங்களுக்கு முடியும். முக்கிய நபர்களின் உதவி உங்களுக்கு கிடைக்கும். அருகில் இருக்கக்கூடிய ஐயப்பன் ஆலயத்திற்கு சென்று வழிபடுவது உங்களுடைய பாவங்கள் போகும். சிக்கலான பிரச்சனைகள் தீரும். கடன் பிரச்சனை கட்டுப்பாட்டுக்குள் வரும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் சர்க்கரை பொங்கல் செய்து புதன்கிழமைகளில் ஏதேனும் ஒரு ஆலயத்தில் நிவேதனமாக படைத்து அங்கே இருக்கக்கூடியவர்களுக்கு நீங்கள் பிரசாதத்தை கொடுத்து வந்தீங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.